ஓம் சாந்தி. நாம் ரூப்பசந்தாக இருக்கும் ஆத்மா. நாம் நினைவின் சொரூபமாக இருக்கும் ஆத்மா. நாம் இரக்க மனமுடைய ஆத்மா. நம்முடைய தீபத்தை சுயம் நாமே பாதுகாக்கின்றோம். புயல்களிலிருந்து காப்பாற்றப்பட்டிருப்பதற்காக ஞான யோகத்தின் எண்ணெய் அவசியம் தேவைப்படுகின்றது. மௌனமாக இருந்து தந்தையை நினைவு செய்வதால் மறைமுகமான ஆஸ்தி நமக்கு கிடைக்கின்றது. நினைவில் இருந்தபடியே சரீரம் விடுபட்டு விட்டது என்றால் மிகவும் நல்லது. நினைவின் கூடவே ஞான யோகத்தின் சேவையை நாம் செய்கின்றோம். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றாலும் கர்மணா சேவை செய்கின்றோம். நாம் அநேகருக்கு சுகம் அளிப்பதால் ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. நம்முடைய நடத்தை மற்றும் உரையாடல் மிகவும் சாத்விகமானதாக இருக்கின்றது. நாம் இறப்பதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நம்முடைய ஜோதியை புருஷார்த்தம் செய்து நாமே ஏற்றிக்கொண்டிருக்கின்றோம். நாம் வெற்றி மாலையில் முதலில் செய்ய வேண்டும் என்ற புருஷார்த்தம் செய்கின்றோம். மாயை என்ற பூனை புயல்களை கிளப்பி விகர்மங்கள் செய்விக்காமல் இருப்பதற்காக ஞானம் மற்றும் யோகத்தின் பலமோடு நாம் இருக்கின்றோம். நாம் நம்முடைய தீபத்தை பாதுகாக்கின்றோம். இந்த ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஞானக்கடலான தந்தை வந்திருக்கின்றார். அழிவற்ற ஞானரத்தினங்களால் பையை நிரப்புகின்றார். இந்த ராஜயோகத்தின் கல்வி மிகவும் சகஜமானது. நாம் ஒருவருக்கொருவர் சுகம் அளிக்கின்றோம். இது மிக மிக மலிவான சுரங்கமாகும். இது அழிவில்லாத வைர வைடூரியங்களின் சுரங்கமாகும். இப்போது அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்கும் குழந்தைகளாகிய நாம் தான் சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தோம் என்ற நிச்சயம் இருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் நாம் சொர்க்கத்தின் அதிபதியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் சங்கமிகத்தில் இருக்கின்றோம். இந்த ஞானம் கூட நமக்கு சங்கமிகத்தில்தான் கிடைக்கின்றது. இப்பொழுது நாம் ஞான கங்கைகளாக இருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஓட்டப்பந்தயத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். சேவைக்கான வெகுமதியை தந்தை அளிக்கக்கூடியவராவார். இப்பொழுது பரமபிதா பரமாத்மா ருத்ர ஞான யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். நம்முடைய தொழிலே மனிதனை தேவதையாக ஆக்குவதாகும். இது ருத்ர ஞான யஜ்யமாகும். ஞானம் மற்றும் யோகத்தினால் நாம் ஒவ்வொருவரும் தேவி தேவதையின் பதவியை அடைகின்றோம். நாம் பரந்தாமத்திலிருந்து தந்தையின் கூடவே வந்திருக்கின்றோம். நாம் பரந்தாம நிவாசியாவோம். நாம் தந்தையின் வழிப்படி சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
நாம் மிகவுமே அதிர்ஷ்டம் நிறைந்த ஞான சூரியன், ஞானச்சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்களாவோம். தந்தை வந்து நம்மை அவருக்கு சமமாக ஆக்குகின்றார். நாம் மாயை மீது வெற்றி அடைவதற்கான படை வீரர்கள் ஆவோம். தந்தை முக்கியமான வழிகாட்டி மற்றும் காலன்களுக்கெல்லாம் காலனாவார். பரமாத்மா நமது இனிமையான இல்லத்திற்கு அழைத்து செல்ல வந்திருக்கின்றார். மணமகன் மணமகள்களை திரும்ப அழைத்து செல்கின்றார். நமக்கு பாட்டனாரின் ஆஸ்தி கிடைக்கின்றது. இது ஒரே ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் ஒரே ஒரு சுரங்கமாகும். இங்கிருந்து ரத்தினங்களின் பையை நிரப்பி சென்று நாம் தானம் அளிக்கின்றோம். ஞானம் மற்றும் யோகமானது விஞ்ஞானமாகும். ஞானத்தினால் நமக்கு ரத்தினங்கள் கிடைக்கின்றன. யோகத்தினால் நாம் என்றும் ஆரோக்கியமானவராக ஆகின்றோம். நாம் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமத்தினால்தான் சொர்க்கம் அமைகின்றது. சிவபுரி, விஷ்ணுபுரி மிகவும் சுலபமான விஷயங்களாகும். நமக்கு இனிமையான இல்லம், இனிமையான ராஜதானி நினைவில் இருக்கின்றது. இது சூட்சமமான மந்திரமாகும். இது மிகவும் சூட்சமமான நினைவு ஆகும். ரகசியமான தந்தையிடமிருந்து ரகசியமான ஆஸ்தியை மௌனமாக இருப்பதால் மற்றும் உள்முகமாக இருப்பதால் நாம் அடைந்து விடுகின்றோம். தந்தையை நினைவு செய்து அந்துமதி சுகதியாக ஆகிவிடுகின்றோம்.
தந்தை ஒரே ஒரு முறை வந்து சரீரத்தை தாரணை செய்கின்றார். தந்தை கூட ரூப்பசந்தாவார். நாம் தந்தையிடம் சமர்ப்பணமாகின்றோம். நாம் சதா ஒருவர் நினைவில் இருப்பதால் நம்முடைய மனோநிலை ஒரே ரசனையில் சீராக இருக்கின்றது. நாம் இந்த ஏக்ரஸ் நிலையில் சர்வ சம்பந்தம், சர்வ பிராப்திகளின் ரசனையை அனுபவம் செய்கின்றோம். நாம் தந்தையை சர்வ சம்பந்தத்தாலும் தனதாக்கி நினைவின் சுரூபமாக இருப்பதால் சுலபமாகவே மோகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம். சதோ பிரதானமாக ஆவதற்காக மிக மிக கட்டுப்பாடுகளுடன் நாம் நடக்கின்றோம். நம்முடைய உணவு பழக்கங்கள், பேசுவது மற்றும் நடத்தை அனைத்தையும் சாத்வீகமாக வைத்திருக்கின்றோம். தந்தைக்கு சமமாக ரூப்பசந்த் ஆகின்றோம். அழியாத ஞானரத்தினங்களின் நிராகாரி களஞ்சியத்தின் மூலம் நம்முடைய பையை நிரப்பி அளவற்ற குஷியில் நாம் இருக்கின்றோம். மேலும் மற்றவர்களுக்கும் இந்த ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்கின்றோம். மோகத்தை அறவே நீக்கி துக்கம், அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தையும் அகற்றிவிடும் நினைவு சொரூப ஆத்மா நாம். இரக்க மனதுடன் அனைவருக்கும் ஆசிகள் வழங்கிக் கொண்டிருக்கும் மன்னிக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.